Praise the Lord. எங்கள் பிபிஏ திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வீடுகளில் இந்த முறமும் சல்லடையும் இல்லாத வீடே இருக்காது. இந்த இரண்டுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை தேவையானதையும் தேவையில்லாததையும் பிரித்தெடுப்பது. இவை இரண்டுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு இருக்கிறது. முறம் தேவையற்றதை வெளியே போக செய்து தேவையானதை தக்க வைக்கிறது. சல்லடை தேவையானதை வெளியே போக செய்து தேவையற்றதை தக்க வைக்கிறது. வசனம் சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பது வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று யோசேப்பை குறித்து இங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, யோசேப்பின் வாழ்க்கையில் கர்த்தருடைய புடமிடுதல் நடக்கும்போது யோசேப்பின் இருதயம் முறம் போல் செயல்பட்டது. தேவனுக்குண்டான பயத்தை உள்ளே வைத்துக்கொண்டு பொல்லாங்கான பாவத்தை வெளியே தள்ளிவிட்டார். அதே நேரம் யூதாசின் இருதயம் சல்லடை போல் செயல்பட்டது. தேவையற்ற பொருளாசையை உள்ளே வைத்துக்கொண்டு தேவையான உத்தமத்தை வெளியே தள்ளிவிட்டார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மேல் வைத்த நோக்கம் நிறைவேற சில சோதனை காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட காலங்களில் யோசேப்பை போல் இருக்கும்போது மேன்மையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். யூதாசை போல் நம் இருதயம் இருக்குமானால் நமக்குரிய ஆசீர்வாதத்தை இழந்து போக நேரிடும். நம்முடைய இருதயத்தின் சிந்தையும் சற்று சுய பரிசோதனை செய்து இருதயத்தை சரி செய்வோம். ஆமென்.